السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمد الله العظيم ونصلي وصلي رسوله النبي الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله السميع العظيم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فأتيا فرعون فقولا إنا رسول رب العالمين أن أرسل معنا بني إسرائيل. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: حب الوطن من الإيمان. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وبدعة ضلالة في النار، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. காடுகளிலும் மேடுகளிலும் பனிபடர்ந்த நாடுகளிலும் பாலைகளிலும் சோலைகளிலும் பனி உயர்ந்த தேசங்களிலும் வாழுகின்ற ஒம்பர்களை அடக்கி ஒடுக்கி ஆளுகின்ற ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனை போற்றி புகழ்ந்தவனாக. சலாத் என்னும் கருணை சலாம் என்னும் ஈடேற்றம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை உண்மையான முறையில் நேசித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம்மவர்கள், இன்னும் வெளியிலிருந்து வரக்கூடிய முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவோடு உண்டாவதென துஆ செய்தவனாக, ஈதுல் மசாக்கீன் என்று சொல்லக்கூடிய ஏழைகளின் பெருநாளான ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அருள்மழை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை இன்று நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். செங்கோட்டையிலிருந்து தலைமைச் செயலகம் வரை, கல்லூரிகளிலிருந்து பள்ளிகள் வரை, இதுபோன்று பல்வேறு அமைப்புகள் ரீதியாக, ஆன்மீக ஸ்தலங்கள் ரீதியாக, மதரசாக்கள் உட்பட பல இடங்களிலும் இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய, இன்று காலையிலிருந்து அதற்கான ஒரு முகமலர்ச்சியோடு சந்தோஷத்தோடு கொண்டாடக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் இன்று பார்த்து வருகிறோம். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்தில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு என்ன, அதிலும் குறிப்பாக உலமாக்களின் பங்கு என்ன, எப்படியெல்லாம் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார்கள், அதற்கான காரணங்கள் என்ன, இஸ்லாத்திற்கும் சுதந்திர சுதந்திரத்திற்கும் உள்ள தொடர்புகள் என்ன என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் முழுமையாக எல்லாவற்றையும் அறிந்துவிட முடியாது. ஆனால் ஒரு சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்வது காலத்தின் கட்டாயம் அவசியம் என்பதை இந்த நேரத்தில் நாம் உணர வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அருமையானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறதே, ஆரம்பத்தின் அடிப்படையிலிருந்தே அடிமைத்தனத்தை அடிமைத்தனத்திற்கு எதிரான ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம்தான். ஏனென்றால் நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏகத்துவ கலிமா இருக்கிறதே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவினுடைய தத்துவம் என்னவென்று சொன்னால், நான் யாருக்கும் அடிபணிய மாட்டேன். எப்படி நான் யாருக்கும் அடிபணிய மாட்டேன்? இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை தவிர. அல்லாஹ் ஒருவன் தான் எனக்கு இறைவன், அவனை தவிர நாம் வேறு யாருக்கும் அடிமை இல்லை என்பதை அந்த ஏகத்துவ கலிமா நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அருமையானவர்களே, இந்த கலிமாவின் பொருளை ஏற்றுக்கொண்டு அதை எந்த மனிதர் உள்ளத்தால் உறுதி கொண்டு தன்னுடைய நாவால் மொழிகிறாரோ, தஸ்தீகும் பில் கல்வி இக்ராரும் பில் லிசான், உள்ளத்தால் உறுதி கொண்டு. இந்த கலிமாவுடைய தாத்பரியம் என்ன? இந்த உலகத்தில் எந்த கடவுளும் இல்லை, நான் யாருக்கும் அடிமையும் இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர நான் அல்லாஹ்வின் அடிமை என்ற அந்த உன்னதமான அந்த கலிமாவை, அந்த கலிமாவின் தாத்பரியத்தை உணர்ந்த ஒவ்வொரு முஸ்லீமும் உள்ளத்தால் உறுதி கொண்டு தன்னுடைய நாவால் மொழிந்து விட்டால் அவர்தான் உண்மையான முஸ்லீம், அவர்தான் உண்மையான மூமினாக ஆக முடியும். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த கலிமாவை நாம் சொல்லுகிறோம், பிறர் சொல்ல கேட்கின்றோம், பொருளை உணர்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த கலிமா நம்மை எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், முஸ்லீம்களாகிய நாம் சுதந்திர உணர்வை நம் வார்த்தைகளில் மட்டுமல்ல, நம்முடைய அடிமனதில் பதிந்திருப்பவர்கள் என்பதை நமக்கு தரப்பட்ட அந்த கலிமா நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, யாரையும் இஸ்லாம் அடிமைப்படுத்துவதற்கு விரும்பாத ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் யாரும் யாருக்கும் அடிமை இல்லை. ஒரு வரலாற்றை நாம் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். எகிப்தின் கவர்னராக இருந்த ஹஜ்ரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய மகனார் ஒரு குதிரை பந்தயத்தை ஏற்ப ஒரு குதிரை பந்தயம் நடக்கிறது. அந்த குதிரை பந்தயத்தில் இன்னும் சக இன்னும் ஒரு தோழரோடு என்ன செய்கிறார், போட்டி போட்டி கொண்டு குதிரையை ஓட்டி கொண்டு செல்கிறார். அந்த நேரத்தில் அந்த தோழர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் முந்தி விடுகிறார். போட்டி என்றால் முந்திக் கொள்வது தானே, இருவரில் ஒருவர் வெற்றி பெறுவது தானே இயல்பு, இயற்கையான குணம் அதுதானே. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார் வேறொரு சகோதரரோடு போட்டியிடும் பொழுது அந்த மனிதரை இவர் முந்தி விடுகிறார். உடனடியாக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனாருக்கு கோபம் வந்து விடுகிறது. எப்படி நீ என்னை முந்திவிடலாம் என்று எண்ணி தன்னுடைய சாட்டையால் அடித்து விடுகிறார். தன்னுடைய சாட்டையால் அடித்து விடுகிறார். உடனடியாக இந்த செய்தி ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கவனத்திற்கு செல்கிறது. அந்த நேரத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் அவருடைய அவர்களையும் அவருடைய மகனாரையும் அழைத்து, அடிபட்ட அந்த சகோதரரையும் அழைத்து மூவரிடம் விசாரணை செய்கிறார்கள். விசாரித்து பார்த்ததிலே என்ன புலப்படுகிறது என்று சொன்னால், இவர் முந்திவிட்டார் என்ற ஒரு காரணத்திற்காக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார் அடித்து விட்டார் என்ற செய்தி கிடைத்தவுடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீ எப்படி அடிக்கலாம்? இங்கு எல்லோருமே சுதந்திரமானவர்கள், யாரும் யாருக்கும் அடிமை அல்ல. இவரை நீ எப்படி அடிமையாக ஆக்கினாய்? அடித்தது தவறு. அதனால் அதே சாட்டை கொடுத்து சொன்னார்கள், எந்த மனிதர் அடி வாங்கினாரோ அவரிடத்திலே சாட்டையை கொடுத்து நீ அடித்து விடு, அது போன்றே நீ அடித்து விட வேண்டும் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், யாருக்கும் யாரும் அடிமை அல்ல. யாரும் யாரையும் அடிப்பதற்கு இந்த சுதந்திர இந்தியாவில் உரிமை இல்லை என்பதை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலேயே அது நிரூபணமாக ஆக்கப்பட்ட ஒன்று. அருமையானவர்களே, நபிமார்களுடைய முக்கிய பணி என்னவென்று சொன்னால் அடிமைத்தனத்திலிருந்து மக்களை உரிமை பெற்றுக் கொடுப்பதுதான் நபிமார்களுடைய முக்கிய பணியாக இருந்தது. அதற்கு வித்திட்டவர்கள் யார் என்று சொன்னால் சையதினா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் மேலே ஓதி காட்டிய திருவசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஃபஅதியா ஃபிர்அவுன ஃபகூலா இன்னா ரசூலு ரப்பில் ஆலமீன், நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடத்திலே சென்று நிச்சயமாக நாங்கள் அகிலத்தின் அகில உலகத்தின் ரப்பான அல்லாஹ்வின் அல்லாஹ்வினுடைய தூதராக நாங்கள் இருக்கிறோம், வந்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். அகிலத்தின் ரப்பாக இருக்கக்கூடிய ரப்புடைய தூதராக நாங்கள் வந்திருக்கிறோம். எதற்காக வந்திருக்கிறோம் தெரியுமா? இந்த மக்களை விடுவிப்பதற்காக. பனு இஸ்ரவேலர்களை நீ எங்களோடு அனுப்பி வைத்து விடு, நீ அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறாய். அடிமைத்தனத்தை ஒருபொழுதும் இஸ்லாம் விரும்பவில்லை என்று சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌனும், அதாவது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌனிடத்தில் சென்ற சென்று அந்த பனி இஸ்ரவேல் மக்களுடைய அடிமைத்தனத்தை, அந்த அடிமை சங்கிலியை உடைத்து எறியக்கூடிய செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் குர்ஆனிலே. அருமையானவர்களே, இப்ப நபிமாருடைய முக்கிய பணி என்னவாக இருந்தது? ஒவ்வொரு மனிதனையும், தனி மனிதனையும் அவன் சுதந்திரமானவன், யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்பதை உணர்த்திய நபிமார்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. இன்றும் அப்படித்தான், யாரும் யாருக்கும் அடிமை இல்லை. வேலை செய்யறோம், கூலி கிடைக்குது. அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் என்னவிருக்கிறது? நபிமார்களுடைய வேலை அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிப்பதாகத்தான் இருந்தது. அருமையானவர்களே, மனிதர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் அடிமை இல்லை, யாரையும் அடிமைப்படுத்த முடியாது என்பதிலே இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப உறுதியாக இருந்தது. அருமையானவர்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டம், அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய தாவத்துடைய அந்த பணியை, அந்த இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த மக்களிடத்திலே அடிமைகளாக இருந்தவர்கள் இருந்தால், அடிமைகள் அதிகமாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் பல வகையான கோத்திரத்தார்கள் பல வகையான கோத்திரத்தார்கள் சில மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீண்டாமை ஒழித்தார்கள்.
ஒவ்வொரு மனிதரும் சமமானவர்கள் என்பதை உணர்த்தினார்கள். யாருக்கும் யாரும் அடிமை இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப தெல்ல தெளிவாக உணர்த்தினார்கள். அருமையானவர்களே, அதன் காரணமாகத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் பல காலகட்டங்களில் சோதிக்கப்பட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்வதற்கு பனீ இஸ்ரவேலருடைய தலைவர்களில் யாருக்குமே என்ன இல்லை, விருப்பம் இல்லை. காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யத்தீமானவர்கள், தாய் தந்தை இழந்தவர்கள். இவர் ஒரு நபியா, இவர் நமக்கு நபியாக வருவதா? அப்படி என்றால் என்ன விளங்கியிருந்தால், ஒரு நபி என்று சொன்னால் செல்வந்தராக இருக்கணும், பெரிய கோடீஸ்வரனா பெரிய ஆளா இருக்கணும், அப்படி எல்லாம் நினைச்சிருந்தான். ஆனால் இவை அனைத்திற்கும் மாற்றமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதனால் அவனால் நபியாக ஏற்றுக்கொள்வதை கூட அவன் விரும்பவில்லை. அருமையானவர்களே, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்ட முதல் போர் பத்ருடைய களம், நாம் எல்லாம் அறிந்த களம். அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய களம் முடிந்த பிறகு பலர்கள் கைதிகளாக கொண்டு வரப்பட்டார்கள், பலர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள யாருக்காவது பிணை தொகை கொடுத்து விட்டு வரி கட்டிவிட்டு உங்களால் விடுவிக்க முடிந்தால் வெளியேற்றிக் கொள்ளுங்கள், விடுவித்துக் கொள்ளுங்கள். கட்ட முடியவில்லை என்று சொன்னால், உங்களில் யாருக்கும் அந்த தகுதி இல்லை என்று சொன்னால், தகுதி இருந்தால் கட்டுங்க, தகுதி இல்லைன்னா வெளியே போயிடுங்க. உங்களை போய் என்ன செய்ய முடியாது, அவர்களை நிர்பந்தப்படுத்த முடியாது. இல்லாதவன்ட்ட போய் கேட்டு என்ன பிரயோஜனம்? இருக்கிறவனே கொடுக்க மாட்டேன்றான், இல்லாதவன்ட்ட என்ன கேட்கறதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கைதிகளை அவர்களை நினைத்திருந்தால் அடிமைப்படுத்தியிருக்கலாம். அடிமை சங்கிலியை உடைத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பலர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சகோதரர்களை பார்த்து எதை கூறினார்களோ அதையே நானும் கூறுகிறேன். எனவே நீங்கள் அனைவரும் விடுதலை பெற்று சுதந்திரமானவர்களாக சென்று விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் பத்ருடைய களத்திலே. அருமையானவர்களே, அப்படி என்றால் அடிமைகளை மிகவும் கேவலமாக நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமை கலாச்சாரத்தை உடைத்தெறிந்து சுதந்திரமானவர்களாக இந்த பூமியிலே சுற்றவிட்டார்கள் என்று சொன்னால் இந்த மார்க்கத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிலே இருக்கிறது சுதந்திரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, எனவே இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி சுதந்திரத்திற்காக அடிமைத்தனத்தை ஒழித்தார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒழித்தது மட்டுமல்ல, எல்லோருக்கும் சுதந்திரமானவர்கள், எல்லோரும் சுதந்திரமானவர்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தியவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படை அடிமைத்தனத்திற்கு எதிரானது. அடுத்தவர்களின் சுதந்திரத்தை பறிப்பதற்கோ அடுத்தவர்களுடைய சுதந்திரத்தில் தலையிடுவதற்கோ யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை என்று அறைகூவல் விடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அருமையானவர்களே, எனவேதான் இன்றல்ல நேற்றல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுக்கும் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட காலங்களிலேயே இஸ்லாமியர்கள் இந்த முழு இந்தியாவிற்கும் முழு சுதந்திரத்திற்கு பாடுபட்டவர்கள் இஸ்லாமியர்கள். அருமையானவர்களே, அதிலே ஒரு சிலர்களை நாம் அறிந்து கொள்வது அவசியம். மாவீரர் திப்பு சுல்தான், மைசூருடைய மன்னர், பேரரசை ஆட்சி செய்த மாமன்னர் மாவீரர் திப்பு சுல்தான். இன்னைக்கு நேற்றல்ல, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டிலேயே அவர்கள் ஆட்சி செய்தார்கள். தொடக்க காலத்திலிருந்தே அவர்கள் ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர்கள். ஆங்கிலேயருடைய எல்லா விஷயங்களிலுமே திப்பு சுல்தான் என்று சொல்லக்கூடிய அந்த பேரரசர், இது நம்முடைய மண்ணு, நாம் பிறந்த மண்ணு, இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்களுக்கும் எந்த வகையில் துன்பம் இருந்தாலும், எந்த வகையில் யாரால் துன்பம் ஏற்பட்டாலும் அவர்களை விட்டு வைக்காத, அவர்களுக்கு அடிமையாகி விடாத ஒரு மாமன்னர் வாழ்ந்தார் என்று சொன்னால் அவர்தான் திப்பு சுல்தான், இந்தியாவுடைய முதல் பிரதர் பிரதமர். பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தங்களுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய ஆங்கில ஒரு நாளேடு, அந்த நாளேட்டில் அவர் எழுதுறார், ஆங்கிலேயர்களுடைய சிம்ம சொப்பனமாக சவாலாக திகழ்ந்தவர் ஹைதர் அலி அவர்களும் திப்பு சுல்தான் அவர்களும். இந்த இரண்டு பேருமே ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனம், பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக பல்வேறு வகையிலே குடைச்சல் கொடுத்தவர்கள். முஸ்லிம்களையும் இந்தியாவில் வாழக்கூடிய மன்னர்களை, இந்தியாவில் வாழக்கூடிய மக்களையும் எப்பொழுதெல்லாம் அடிமைப்படுத்த வேண்டும் என்று பிரிட்டிஷ்காரன் நினைக்கிறானோ அப்பொழுதெல்லாம் உடனடியாக அடிக்கடி விட்டுவிடாமல் தொல்லை கொடுத்து கொண்டு வந்தவர்கள் தான் இந்த இரண்டு சகோதரர்களும். அந்த ஏகாதிபத்திய அவனுடைய கம்பெனிகள் எல்லாம் அடித்து தரைமட்டமாக்கியவர்கள். கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேல், ஒரு மாதத்திற்கு மேல் கடுமையான முறையில் போரிட்டு எதிரிகளால் எதிரில் இவங்க திப்பு சுல்தானுடைய கோட்டைக்கு நுழைய முடியாத அளவிற்கு பல வகைகளிலும் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக போர் புரிந்த மாவீரர்கள் திப்பு சுல்தான். கொஞ்ச நஞ்சமல்ல, பல இன்னுயிர்கள், பல உயிர்கள் இதற்காக பலி கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினோராயிரம் படை வீரர்களோடு தானும் ஒரு போர் வீரனாக இருந்து அந்த நேரத்திலே போரிட்டு இந்த இந்திய மண்ணுக்காக, இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து சமூக மக்களுக்காக போரிட்ட ஒரு மாபெரும் போராளிதான் திப்பு சுல்தான், மாவீரர் திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சும்மாலாம் இல்ல. வீரம் என்று சொன்னால் அவர்களிடத்திலே பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வீர தீர மிக்க ஒரு பேரரசராக வாழ்ந்த மாவீரர் திப்பு சுல்தான் இறுதியிலே குண்டடிப்பட்டு விட்டார். காயங்கள், குண்டுபட்ட காயம், அந்த காயத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய பணியாளர் வந்து சொல்றாரு, அரசே உங்கள் மீது இப்படி குண்டுபட்டு விட்டது, எப்படியாவது நீங்கள் தப்பித்து விடுங்கள் என்று சொல்லும் பொழுது மாவீரர் திப்பு சுல்தானின் வாயில் வந்த வார்த்தை என்ன தெரியுமா? என்ன உளறுகிறாய் எனது பணியாளனே, என்ன நீ உளறுகிறாய்? இருநூறு ஆண்டுகள் ஆடுகளைப் போல வாழ்வதை விட இரண்டு நாட்கள் சிங்கத்தை போன்று வாழ்ந்துவிட்டு மடிந்து விடலாம். என்ன நீ உணர்ந்து உளறிக் கொண்டிருக்கிறாய்? எனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை தேவையில்லை. ஒரு நாள் வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கை என் இந்திய மண்ணுக்காக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய உயிரையும் கொடுத்த மாவீரர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட வீர தீரம் மிக்கவர்களால் வளர்ந்த இந்த நாடு இந்திய சுதந்திர நாடு. இதை இந்த நேரத்தில் குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன? இன்று எப்படி எந்த அளவிற்கு சுதந்திரம் நம்மிடத்தில் இருக்கிறது? வெள்ளைக்காரர்களிடத்தில் இருந்த சுதந்திரத்தை அவர்களெல்லாம் கஷ்டப்பட்டு தன்னுடைய உயிர்களை பணைய வைத்து தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைகளை எல்லாம் அனை அனாதைகளாக்கி, தன்னுடைய மனைவிகளை எல்லாம் விதவையாக ஆக்கி கொள்ளைக்காரரிடத்திலிருந்து பெற்றுத்தந்த இந்த சுதந்திரம் இன்று வெள்ளைக்காரரிடத்தில் பெற்றுத்தந்த இந்த சுதந்திரம் கொள்ளைக்காரரிடத்திலே சென்று விட்டது. எத்தனை பேர் இதற்காக கவலைப்படுகிறோம்? எத்தனை பேர் நாம் சிந்திக்கின்றோம்? இன்று கொள்ளைக்காரரிடத்தில் இருக்கிறது இந்த சுதந்திரம் நமக்கு விடிந்து விடிந்து விட்டதா? நமக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டதா? பரிபூர்ண சுதந்திரத்தை நாம் அடைந்து விட்டோமா? அண்ணல் காந்தி அவர்கள் சொன்னார்களே, ஒரு பெண் நடுநிசையில் சென்றால் முழு சுதந்திரம்.
நடுநிசையில் ஒரு பெண் சென்றால் இன்று முழு சுதந்திரம். எங்கே நடுநிசை? பகலில் கூட செல்ல முடியவில்லையே. அருமையானவர்களே, சுதந்திரத்தை நாம் பெற்றுவிட்டோமா? சிந்திப்பது கடமை. அது மட்டுமல்ல, இந்த சுதந்திர போராட்டத்திற்காக இந்த சுதந்திர இந்தியாவிலே மாவீரர் திப்பு சுல்தான் போன்றவர்களை விட ஆலிம் உலமாக்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஒவ்வொரு வார ஜும்மா மேடையிலும் ஒவ்வொரு வார ஜும்மா மேடைகளிலும் கிட்டத்தட்ட இந்த தேசத்தில் வாழ்ந்த ஆலிம் உலமாக்கள் இந்த சுதந்திர தாகத்தை, இந்த சுதந்திர வேட்கையை அன்றைக்கே உருவாக்கினார்கள். அடிமைத்தனத்தை ஒழித்த மார்க்கம் இஸ்லாம் என்பதை அன்றைய தினமே ஆலிம் உலமாக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆலிம் உலமாக்களை கண்டறிந்து ஒவ்வொருவராக ஒவ்வொரு ஒவ்வொருவராக பள்ளியினுடைய இமாம்களாக இருக்கக்கூடியவர் என்ன செய்தால் தெரியுமா? அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆலிம் உலமாக்களை தூக்கிலிட்டது. எப்படி? ஒவ்வொரு மரத்திலையும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆலிம் உலமாக்கள் மரத்திலே தூக்கிலே தொங்கினார்கள், தொங்க விட்டார்கள். யாரும் தானா போய் தூக்கில தொங்கில்ல. ஜும்மா மேடைகளில் சொல்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்தியாவின் சுதந்திரத்தினுடைய வரலாற்றை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக என்ன செய்தால் தெரியுமா? பிரிட்டிஷ் படையினர்கள் உலமாக்களை, ஆலிம் உலமாக்களை கொலை செய்து தூக்கிலே தொங்கவிட்டார்கள். கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மையத்துகள், இருநூறுக்கும் மேற்பட்ட மையத்துகள் மரங்களிலே, புளிய மரங்களிலே தொங்கிய வரலாற்றை நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த தேசத்திற்காக இந்த தேசத்திற்காக தன்னுயிரை நீத்த பெரும் பெரும் ஆலிம்களில் ஷாஹ் அப்துல் அஜீஸ் தெஹலவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஷாஹ் அப்துல் ஹமீத் தெஹலவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தேசத்திற்காக ஜும்மா மேடைகளிலே தங்களுடைய பயான்களிலே இந்த சுதந்திரத்தை பற்றி சொன்ன ஒரே காரணத்திற்காக அவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? மாபாதக செயலை பிரிட்டிஷ்காரர்கள் செய்தார்கள், அழித்து ஒழித்தார்கள். அருமையானவர்களே, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற்ற பாலகோட் என்று சொல்லக்கூடிய போர்க்களத்திலே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான உலமாக்கள் கலந்து கொண்டார்கள். ஆயிரக்கணக்கான உலமாக்களும் உயிர் நீத்தார்கள், ஷஹாதத் என்று சொல்லக்கூடிய வீர மரணத்தை அடைந்தார்கள். எதற்காக? இந்திய சுதந்திர விடுதலைக்காக.
அருமையானவர்களே, இதையெல்லாம் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தக்கூடிய காலத்தின் அவசியம் என்று நாம் சுதந்திரம் கிடைத்தும் கிடைக்காததை போன்று இன்றும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? ஏனோதானோ யாரோ போறான்னா, யாரோ ஏதோ செஞ்சான், நம்மள்ட்ட சுதந்திரம் வந்துருச்சு. அருமையானவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். முன்னோர்களுடைய வரலாறுகள் நமக்கெல்லாம் படிப்பினை. அவர்கள் பட்ட கஷ்டங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அல்லவா, சொர்க்கத்தை நீ லேசா அடைஞ்சலாம் நினைக்காத, சொர்க்கத்தை லேசா அடையலாம் நினைக்காத. முன்னோர்கள், சஹாபாக்கள், தாபியின்கள், இமாம்கள், உலமாக்கள், நபிமார்கள் எப்படி கஷ்டப்பட்டு இந்த உலகத்திலே தீனுடைய இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்வதற்காக கஷ்டப்பட்டார்களோ, அவர்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் நீங்கள் அனுபவிக்காமல் சுவனத்தை அடைந்து விட முடியாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுவான். அதுபோன்று நாம் சுவனவாசிகள் என்று மார்த்தட்டிக் கொள்வதிலே நமக்கு அர்த்தமில்லை சோழர்களே. இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களை எண்ணி நாம் பார்க்க வேண்டும். அந்த சுதந்திரத்தினுடைய தாக்கம் நம்முடைய உள்ளங்களிலே வர வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் உணர்ந்து நமக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த நம்முடைய முன்னோர்களான இமாம்கள், உலமாக்கள், எத்தனையோ மாவீரர்கள், அவர்களெல்லாம் நாம் நினைவு கூறுவோம். அவர்களுக்காக அவருடைய ஷஹாதத் என்று சொல்லக்கூடிய அந்த வீர மரணத்திற்காக நாம் எல்லாம் அவர்களுக்கு துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதை நாம் கேட்கின்றோமோ, எதை சொல்லுகிறோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.